அனைவருக்கும் வணக்கம். Kaniyan IAS Academy உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு பாலிட்டியில கிளாஸ் 17வது கிளாஸ் பார்ப்போம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது பகுதி 5. பகுதி 5ஓட இன்ட்ரோடக்ஷன் வந்து போன கிளாஸ்ல பார்த்தீங்க. அதை தொடர்ந்து அந்த பகுதி 5ல மத்திய அரசுல நிர்வாகம் என்ற ஒரு டாபிக்கில் குடியரசுத் தலைவரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். குடியரசுத் தலைவர் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான் 52ல இருந்து 62 வரைக்கும் குடியரசுத் தலைவர் பற்றி சொல்லுது. இந்த 52ல இருந்து 62 வரைக்கும் சொல்லக்கூடிய விதிகள் என்னென்னது அப்படின்றத எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக விளக்கமா உங்களுக்கு நம்ம இப்ப சொல்லுவோம். சரியா? ஸோ விதி 52. விதி 52 என்ன சொல்லுது? இந்திய நாட்டிற்கு ஒரு மிக உயர்ந்த பதவி குடியரசுத் தலைவர் என்ற ஒரு பதவி இருக்கணும். ஸோ இந்திய நாட்டிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும், இந்திய நாட்டிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருத்தல் வேண்டும் அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் 52. 52. அடுத்து 53வது விதியை பாருங்க. 53வது விதியை பார்த்தோம்னா, அதாவது குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணிகளை மேற்கொள்வார். எப்படி மேற்கொள்வார்? குடியரசுத் தலைவர் தன் பணி நேரடியாகவோ அல்லது தனக்கு கீழ் உள்ள சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ தன்னுடைய நிர்வாக அதிகாரத்தை செயல்படுத்துவார். சரிங்களா? சோ குடியரசுத் தலைவர் எப்படி நேரடியாகவோ அல்லது தனக்கு கீழ் உள்ள அதிகாரிகள் சார்நிலை அலுவலர் மூலமாகவோ தன்னுடைய நிர்வாக பணிகளை, நிர்வாக அதிகாரத்தை செயல்படுத்துவார். நிர்வாக அதிகாரத்தை செயல்படுத்துவார். சரிங்களா? சோ அப்புறம் நம்ம நாட்டோட நிர்வாக தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர் தான் நம்மளுடைய நாட்டின் நிர்வாக தலைவர். நம் நாட்டின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர் அப்படி சொல்லக்கூடிய விதி 53ல 1. 53ல 1 தான் நம்ம நாட்டின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர்னு சொல்ற விதி. இதுவே 53ல 2 இந்த விதி 53ல 2 இந்த விதி என்ன சொல்லும் பார்த்தோம்னா, மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி, மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி, முப்படைகளின் தலைவர், முப்படைகளின் தலைவர் குடியரசுத் தலைவர் அப்படி சொல்லக்கூடிய விதி 53ல 2. நிர்வாக தலைவர், நாட்டோட நிர்வாக தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி 53ல 1. தன்னுடைய நிர்வாக அதிகாரங்களை நேரடியோ அல்லது தனக்கு கீழ் உள்ள சார்நிலை அலுவலர் மூலமாகவோ குடியரசுத் தலைவர் செயல்படுத்துவார் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி 53. 53. சரிங்களா? 53. அடுத்து வாங்க 54வது விதி.
54வது விதி என்ன சொல்ல பாருங்க, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை, குடியரசுத் தலைவருடைய தேர்ந்தெடுத்தல், குடியரசுத் தலைவர் தேர்தலா யார் யாரெல்லாம் வாக்களிப்பா, வாக்காளர் குழுமம், குடியரசுத் தலைவரோட தேர்தல் முறை என்ன தேர்தல் முறை, ஒற்றை மாற்று விகித பிரதிநிதித்துவ ரகசிய தேர்தல் முறை, ஒற்றை மாற்று விகித பிரதிநிதித்துவ வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்க ரகசிய தேர்தல் முறை. இந்த இடத்துல வாக்காளர் குழுமம், அதாவது வாக்காளர் குழுமம்னா குடியரசுத் தலைவர் தேர்தல யார் யார் வாக்களிப்பா, யார் யார் வாக்களிப்பா, நாடாளுமன்ற இரு சபை உறுப்பினர்கள், மேல் சபை கீழ் சபை, அதாவது மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை, அது யாரு, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். சோ குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஃபர்ஸ்ட் யாரு சொல்லுவா, நாடாளுமன்ற இரண்டு அவைகளில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பாங்க. நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் வாக்களிக்க முடியாது. அதே மாதிரி மாநில சட்டப்பேரவையில், மாநில சட்டமன்றத்தில் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், மாநிலங்களில் சட்டமன்ற பேரவையில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதாவது மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எம்எல்ஏவும் குடியரசுத் தலைவர் தேர்தல் முறையில வாக்களிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல மாநிலம் என்பது இருக்கக்கூடிய 28 மாநிலத்துல 28 சட்டமன்ற பேரவை, இப்ப சட்டப்பேரவையில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் மூலம் வாக்களிப்பாங்க, அவங்களும் வாக்களிப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல மாநிலம் என்பது டெல்லி தேசிய தலைநகர் பகுதியா, பாண்டிச்சேரி, இந்த ரெண்டுமே யூனியன் பிரதேசம். இந்த ரெண்டு யூனியன் பிரதேசத்துல சட்டமன்றம் இருக்கு. அந்த சட்டமன்றத்தில் தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏக்களும், அந்த சட்டமன்றத்தில் தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏக்களும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பாங்க. பல குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பவர்கள் யாரான்னு பார்த்தீங்கன்னா இரு சபை எம்பிகள், எம்எல்ஏக்கள், இவங்க ஃபுல்லாமே குடியரசுத் தலைவர் தேர்தல் முறையில வாக்களிப்பாங்க. ரைட்டுங்களா? அடுத்து இவங்க எந்த தேர்தல் முறை, குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுச்சு. ஒற்றை மாற்று வீத பிரதிநிதித்துவ ரகசிய தேர்தல் முறை, வாக்காளர் குழுமத்தால் தேர்வு செய்யப்படுவார்கள், எலக்ட்ரோ காலேஜ் சிஸ்டம் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் சொல்லிட்டா. இவங்களுடைய வாக்கு மதிப்பு, ஒரு எம்எல்ஏவோட வாக்கு மதிப்புனா எப்படின்னா ஒரு நாட்டுல, சோ இது உங்களுக்கு வந்து வாக்கு மதிப்பு எப்படி கண்டறிறாங்கன்னா, ஒரு எம்எல்ஏவோட ஓட்டு மதிப்பு, ஒரு எம்எல்ஏவோட வாக்கு மதிப்புன்னு பார்த்தோம்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை, ஸோ டோட்டல் பாப்புலேஷன், மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை டிவைடட் பை மாநில சட்டமன்றத்தால் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் எண்ணிக்கை, எம்எல்ஏவோட எண்ணிக்கை, இன்ட்டு 1/1000, இன்ட்டு 1/1000. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு எம்எல்ஏவோட ஓட்டு மதிப்பு மாறுபடும். மொத்தமா இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியிலிருந்து, ஏதாவது ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏவோட ஓட்டு மதிப்பு ஃபுல்லா கூட்டுங்க. சரிங்களா? ஸோ டோட்டல் டோட்டல் மதிப்பு, டோட்டல் எம்எல்ஏவோட மதிப்பு, மொத்த மாநில சட்டப்பேரவையின் ஓட்டு மதிப்பு டிவைடட் பை எம்பி. எத்தனை எம்பி இருக்காங்க? இரு சபை எம்பிகள். அதை போட்டீங்கன்னா ஒரு எம்பியோட ஓட்டு மதிப்பு வந்துடும். இந்த இடத்துல மக்கள் தொகை என்பது எதை குறிக்கும்னா 1971ல மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி என்ன மக்கள் தொகை இருந்துச்சோ அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் இந்த இடத்துல மக்கள் தொகை அந்த பாப்புலேஷனை கால்குலேஷன் பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2026 வரைக்கும், 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய குடியரசுத் தேர்தல் முறைக்கும் இதே மக்கள் தொகை தான் பொருந்தும். சரிங்களா? இதே மக்கள் தொகை தான் பொருந்தும். குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் ஆர்டிகல் 56. குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் எத்தனை வருஷம்? 5 வருஷம். எப்படி 5 வருஷம்? தான் ஆட்சி ஏற்ற, தன் பொறுப்பு ஏற்றதிலிருந்து 5 ஆண்டுகள். குடியரசுத் தலைவர் தாம் பதவி ஏற்கும் தேதியிலிருந்து 5 ஆண்டு காலத்திற்கு பதவி வகிப்பார். சரிங்களா? சோ பதவி வகிக்கிறாரு. இப்ப இவர் ராஜினாமா பண்ணலாமா? பண்ணலாம். எப்பப்ப பாருங்க, தன் கையெழுத்து போட்டு என்ன பண்ணுவாரு? குடியரசுத் தலைவர் வந்து தான் ராஜினாமா பண்ணணும்னு நினைச்சோம்னா அவர் சைன் நான் ராஜினாமா பண்றேன்னு அந்த கடிதத்தை துணை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும். சோ பேசிக்கா துணை குடியரசுத் தலைவர் என்பவர் மாநிலங்களவையின் பதவி வழி தலைவர். சோ அந்த மாநிலங்களவையின் அப்புறம் மாநிலங்களவைக்கு தெரிஞ்சு வச்சு இந்த விஷயத்த மக்களவை சபாநாயகருக்கு இந்த மாநிலங்க, அதாவது துணை குடியரசுத் தலைவர் தகவல் தெரிவிப்பாரு. செகண்ட் என்ன பாருங்க, கையொப்பமிட்டு குடியரசு துணைத் தலைவருக்கு தெரிவித்தும் தாம் பதவியை விட்டு விலகி கொள்ளலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர் பதவி விலக்கிறதுக்கு வேற என்ன சிஸ்டம்? ஆர்டிகல் 61 பழிசாட்டுதல் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. அவர் மேல ஒரு கண்டன தீர்மானம் குற்றப்பத்திரிகை கொண்டு வந்து போதிய உறுப்பினர்கள் மூலம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவர் வந்து பழிசாட்டுதல் மெத்தட் படி அவரை வந்து என்ன பண்ணலாம்? பதவி நீக்கம் பண்ணிக்கொள்ளலாம். சரிங்களா? அதே மாதிரி குடியரசுத் தலைவர் 5 வருஷம் பதவி காலம் இருக்குன்னு சொல்லிட்டோம். புதிதாக ஒரு குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்க வரார்ல, புதிதாக ஒரு குடியரசுத் தலைவர் பதவி ஏற்கும் வரை அந்த பதவியில் தொடரலாம். பதவியில் இருக்கும் வரை அந்த பதவியில் இருக்கலாம். சரிங்களா? இதுதான் குடியரசுத் தலைவரோட பதவி காலம் 5 ஆண்டுகள். 5 ஆண்டுகள் பார்த்தோம். அதே மாதிரி இவர் வந்து ராஜினாமா பண்ணணும்னா துணை குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லணும். துணை குடியரசுத் தலைவர் மக்களை சபாநாயகருக்கு தகவல் தெரிவிப்பாரு. அதே மாதிரி ஆர்டிகல் 61 பயன்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமும் இவர் பழிச்சாட்டுதல் மெத்தட் பத்தி படி கண்டன தீர்மானத்தின் மூலம் இவரை பதவி நீக்கம் செய்யலாம். சரிங்களா? அது மூணா பாயிண்ட் என்னன்னா குடியரசுத் தலைவர் பதவி காலம் முடிந்தாலும் அடுத்த குடியரசுத் தலைவர் வரும் வரை அந்த பதவியில் தொடரலாம். இதுதான் என்னது குடியரசுத் தலைவரோட பதவி காலம் சொல்றாங்க. ரைட்டு. ஆர்டிகல் 57 ஸோ அவர் வந்து மீண்டும் ஒரு நபர் மீண்டும் குடியரசுத் தலைவர் ஆகலாம்னா ஆகலாம். ஒரு நபர் மீண்டும் குடியரசுத் தலைவராக ஆகலாம். சரிங்களா? குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கும் அல்லது வைத்திருந்த ஒருவர் இந்த அரசமைப்பின் பிற வகைகளுக்கு உட்பட்டு மீண்டும் அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதி உடையவர் ஆவார். ஸோ குடியரசுத் தலைவர் அடுத்த எலெக்ஷனையும் போட்டி போட்டு ஜெயித்து கொள்ளலாம். அப்படி ஒரு தொடர்ந்து இருமுறை குடியரசுத் தலைவர் யாராக இருந்திருக்காங்கன்னா நம்மளுடைய முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் தொடர்ந்து இருமுறை குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. மூன்றாவது முறை குடியரசுத் தலைவர் ஆகலாம்னா நம்மளுடைய மரபுல கிடையாது. இது வரைக்கும் அப்படி தேர்ட் டைமா யாரும் குடியரசுத் தலைவராக வந்தது கிடையாது. மூன்றாம் முறையாக யாரும் வந்தது கிடையாது. ஸோ அடுத்த முறை மீண்டும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு கொள்ளலாம். ஸோ அது சொல்லக்கூடியதுதான் 57. ரைட்டு, தகுதிகள். குடியரசுத் தலைவர் ஆகணும்னா என்ன தகுதி வேணும்? ஸோ சொல்லக்கூடிய குடியரசுத் தலைவரோட தகுதிகளை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 58. ஃபர்ஸ்ட் ஒரு தகுதி, அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்திய குடிமகனாகவோ அல்லது இந்திய குடிமகனாகவோ இருத்தல் வேண்டும். ஓகேவா? செகண்ட் கண்டிஷன், 35 வயசு முடிந்தவராக இருக்க வேண்டும். 35 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும். இதே கொஸ்டினை கேட்கலாம். கீழ்கண்டவற்றில் பொருந்தாத இதுண்டு குடியரசுத் தலைவர் நியமனம் தகுதி அல்ல. இந்திய குடிமகனாக இருக்கணும். செகண்ட் இந்திய குடிமகனாக இருக்கணும். 3 35 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்வை திருப்பி கட்சினால 35 வயசுல நமக்கு இருக்கும். ஆனா எதுல தப்புன்னு அதுல ஏதாச்சும் ஒரு வீக்னஸ் அடிச்சுட்டுருவோம். அந்த இடத்துல தெளிவா பார்க்கணும். 35 வயசு முடிந்தவராகவும் இருக்கணும். ஸோ 35 வயசு முடிஞ்சிருக்கணும். அதுபோக மக்களவை உறுப்பினர் ஆவதற்குரிய தகுதிகள் பெற்றிருத்தல் வேண்டும். மக்களவை உறுப்பினர் ஆவதற்குரிய தகுதிகள் பெற்றிருக்க வேண்டும். இதுவே துணை குடியரசுத் தலைவர்னா மேல சொன்ன 2 கண்டிஷன். அதுபோக மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்குரிய தகுதிகள் பெற்றிருத்தல் வேண்டும். இது வந்து மக்களவை உறுப்பினராக தகுதி தான் குடியரசுத் தலைவர் பெற்றிருத்தல் வேண்டும். அதே மாதிரி ஆதாயம் தரும் பதவியில் வகிக்க கூடாது. ஆனா இந்த இடத்துல ஆதாயம் தரும் பதவி என்பது ஆளுநர், குடியரசுத் தலைவர் போன்ற பதவிகள் ஆதாயம் தரும் பதவியாக கருதப்பட மாட்டாது, கருத இயலாது. ஸோ குடியரசுத் தலைவரோட தகுதிகள், ஒரு நபர் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யணும்னா என்னென்ன தகுதிகள்னா இந்த தகுதிகள்லாம் இருக்கு அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 58. இப்ப 59, குடியரசுத் தலைவர் பதவிக்கான வரைமுறைகள். அவர் என்ன பண்ணணும்? குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற இரண்டு அவையிலும் எதிலுமே உறுப்பினராக இருக்கக்கூடாது. அதே மாதிரி மாநில சட்டமன்றத்திலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அதற்கு மீறி உறுப்பினராக இருந்தாலும் கூட பதவியை ராஜினாமா பண்ணிக்கணும். அதுக்கு மீறி பதவியை ராஜினாமா பண்ணாம இருந்து குடியரசுத் தலைவர் தேர்தலை ஜெயிச்சு குடியரசுத் தலைவராக பதவி ஏற்றுக்கொண்டார் எனில் என்ன பண்ணிடும்? அந்த பதவி தானாகவே ரத்தாயிரும். அந்த பதவி தானாகவே ரத்தாயிரும். இதுதான் குடியரசுத் தலைவரோட வரைமுறைகள். ஸோ குடியரசுத் தலைவரோட சம்பளம் ஊதியத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்னா 59ல 3. குடியரசுத் தலைவர் ஊதியத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்னா 59ல 3. இதுவே வந்து குடியரசுத் தலைவர் ஓய்வு பெற்ற பிறகு அந்த இறுதியாக பெற்ற சம்பளத்தில் பாதி அவருக்கு ஓய்வூதியமாக கிடைக்கும், ஓய்வூதியமாக கிடைக்கும். அடுத்து ஆர்டிகல் 60. ஆர்டிகல் 60 என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவரோட பதவி பிரமாணம். அவர் பதவி ஏற்கும் பொழுது அவர் வந்து சொல்லக்கூடிய உறுதிமொழி வடிவங்கள் முதல் பார்த்துக்கிறோம். குடியரசுத் தலைவருக்கு யாரு பதவி பிரமாணம் செய்து வைப்பார்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. அதே மாதிரி இவர் வந்து பாருங்க, பதவி ஏற்பதற்கு என்ன நான் சொல்லணும் பாருங்க, ஒரு உறுதிமொழி சொல்லணும், ஒரு உறுதிமொழி சொல்லணும். சப்போஸ் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைக்கணும். அவர் இல்லாட்டினா அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி, அதாவது வயதில் மூத்த நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி சொல்லக்கூடிய விதி 60. இது ஆர்டிகல் 61 பாருங்க. 61 குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் செய்யும் முறை. குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் செய்யும் முறை. குடியரசுத் தலைவரை தன் அரசியலமைப்பு மீறிய குற்றத்திற்காக மட்டுமே கைது செய்ய முடியும். அதாவது வழக்கு தொடர முடியும். குடியரசுத் தலைவரை வேற எதுவும் எதற்காகவும் அவர் மீது வந்து வழக்கு தொடர இயலாது. அவர் வந்து தன்னுடைய அரசியலமைப்பை மீறிய குற்றத்திற்காக மட்டுமே என்ன பண்ண முடியும்? பதவி நீக்கம் செய்ய முடியும், வழக்கு தொடர முடியும். ரைட்டுங்களா? சோ இது பாத்தீங்கன்னா பழிச்சாட்டுதல் மெத்தடுன்னு ஒண்ணு. இப்ப வந்து குடியரசுத் தலைவர் பதவிக்கு இருந்து நீக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒண்ணு, நாடாளுமன்ற ரெண்டு அவையில ஏதாவது ஒரு அவையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து மொத்த உறுப்பினர்ல 1/4 உறுப்பினர் வந்து அந்த தீர்மானத்தை வந்து ஆதரிச்சு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னா அந்த தீர்மானத்தை குடியரசுத் தலைவருக்கு 14 நாளைக்கு முன்னாடியே தகவல் தெரிவிக்கணும். இந்த மாதிரி உங்களை வந்து பதவி நீக்கம் செய்வதற்கு ஒரு தீர்மானம், கண்டன தீர்மானம் கொண்டு வர போறோம், இன்ஃபேஸ்மெண்ட் கொண்டு வர போறோம், பழிச்சாட்டுதல் மெத்தட் கொண்டு வர போறோம், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போறோம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இதுக்கு பொருந்தும். இப்ப வந்து குடியரசுத் தலைவருக்கு 14 நாளைக்கு முன்னாடி தகவல் தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் அந்த தீர்மானம் கொண்டு வந்த அவையிலே மொத்த உறுப்பினர்கள்ல 2/3 உறுப்பினர்கள் அந்த பதவி நீக்கத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும். ஸோ ஒரு அவையில, ஏதோ ஒரு அவையில பதவி நீக்க தீர்மானம் ஓகே ஆயிடுச்சு. அந்த தீர்மானத்தை இன்னொரு அவைக்கு கொண்டு போய் அந்த அவையிலையும் 2/3 உறுப்பினர்கள் ஆதரித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் தற்போது கண்டிப்பாக பதவி விலகியே ஆக வேண்டும், பதவி விலகியே ஆக வேண்டும் அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 61. அடுத்து 62.
குடியரசுத் தலைவர் பதவி காலி ஏற்பட்டால் எப்படியெல்லாம் ஃபில் பண்ணலாம்? குடியரசுத் தலைவர் பதவி எப்படி காலியாகும்? ஒன்று ராஜினாமா பண்ணா காலியாகும், இல்லாட்டி மரணம் போன்ற இயற்கை நிகழ்வுகளின் மூலம் காலியாகும். அப்படி குடியரசுத் தலைவரோட பதவி காலியானுச்சுன்னா 6 மாசத்துக்குள்ள, அவர் பதவி எப்ப காலியாச்சோ அதுல இருந்து 6 மாதத்திற்குள் என்ன பண்ணிடணும்? புதிதாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும். புதிதாக தேர்தல் நடத்தப்பட்டு அந்த தேர்தலில் நின்று அவர் ஜெயிக்கணும். சரி, அவர் ஜெயிக்கிறது இல்லை, அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்வு செய்யணும். சரியா? ஸோ இதுதான் குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். எப்ப இருந்து எப்ப வரைக்கும் பார்த்தோம்? எந்த இதுல இருந்து இந்த வரைக்கும்? 52 to 62 வரைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த கிளாஸை சந்திப்போம். நன்றி.